புத்தக பிரிய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காதல் என்பது எதுவரை கதையின் இறுதி பகுதி தொடர்கிறது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். வந்தனாவின் மனது சுருண்டது. அந்த வார இறுதியில் வெளியில் அழைத்து கொண்டு போகச் சொல்லி கதிரவனிடம் அவள் கேட்டாள். அதற்கு முன்னால் அதுபோல அவள் ஆசைப்பட்டு கதிரவனிடம் கேட்டதில்லை. இந்த வீக் எண்டிலேயேவா? யோசித்தான். ஏதோ நினைவுக்கு வந்தவனாக எனக்கு வேற என்கேஜ்மெண்ட் இருக்குடி என்று சொல்லிவிட்டான். என்ன என்கேஜ்மெண்ட்? அந்த கரிஷ்மா கூட ஊர் சுத்துற என்கேஜ்மெண்டா? வந்தனாவுக்கு மனதுக்குள் கருவினாள். அவளுடைய உடைமையை பாதுகாத்து கொள்ளும் போராட்ட குணம் அவளுக்குள் உதயமானது. அந்த வார இறுதியில் கதிரவனின் கார் கிளம்பியது. அவள் அவசரமாக பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு போய்விட்டு வருவதாக வாணியிடம் சொல்லிவிடும்படி தோட்டக்காரனிடம் சொல்லிவிட்டு அவளுக்கென்று கதிரவன் வாங்கி கொடுத்திருந்த காரில் ஏறி கதிரவனின் காரை பின்தொடர்ந்தாள். மகாபலிபுரம் செல்லும் சாலையில் கதிரவனின் கார் திரும்பியது. தூரத்தில் கரிஷ்மா நின்று கையாட்டுவது போல இருந்ததில் வந்தனாவின் மனம் அதிர்ந்தது. அப்படின்னா அவ சொன்னது உண்மைதானா? வந்தனாவின் மனம் வலித்த போதுதான் அவள் அதை உணர்ந்தாள். அவளது இடுப்பில் ஊசி முனைகள் குத்துவதைப் போல சுருக் சுருக்கென்ற வலி உண்டாகி இருந்தது. அது அவளுக்கு பத்தாவது மாதம். ஒன்பதாவது மாதத்தில் வளைகாப்பை முடித்தவுடன் அவளை பிறந்த வீட்டுக்கு அழைத்து கொண்டு போக வேண்டுமென்று பாஸ்கரனும் வாணியும் சொன்னார்கள். கதிரவனோ சாஸ்திரத்திற்கு அங்கே ஒரு நாள் இருந்துவிட்டு வந்தனாவை கையோடு அழைத்து கொண்டு வந்து விட்டான். டெலிவரிக்கு இன்னும் இரண்டு மாசம் இருக்கே மாமா, அந்த டயத்தில் கொண்டு வந்து விடுறேன் என்று சொல்லிவிட்டான். அவனிடம் வாதாட முடியாமல் வாணியிடம் மகளை பார்த்து கொள்ள சொல்லி கொண்டு வந்திருந்தாள் மாலதி. வாணியிடம் வெளியே போகப் போவதாக வந்தனா சொல்லியிருந்ததால் நிச்சயமாக அவளை காரை எடுக்க விட்டிருக்க மாட்டாள். அதனால்தான் தோட்டக்காரனிடம் சொல்லிவிட்டு வந்தனா நழுவி விட்டாள். கரிஷ்மாவின் அருகே போன கதிரவனின் கார் நின்றது. அவள் கதிரவனின் காரில் ஏறிக்கொண்டாள். கதிரவனின் கார் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து பிரிந்து மகாபலிபுரத்தை நோக்கி விரைந்தது. இதுக்கு மேலேயும் அவங்களை ஃபாலோ பண்ணித்தான் ஆகணுமா? வந்தனா வெறுத்து போனாள். ஆனாலும் அவளின் கார் கதிரவனின் காரை தொடரத்தான் செய்தது. அங்கிருந்த ஆடம்பரமான ரிசார்ட்டுகளில் ஒன்றின் அருகே கதிரவனின் கார் நின்றது. அவனும் கரிஷ்மாவும் இறங்கி ரிசார்ட்டை நோக்கி நடந்தார்கள். வந்தனா ஸ்டீரிங்கில் முகம் புதைத்து கேவி அழுதாள். அவள் கண்ணுக்கு முன்னால் அவளுடைய கணவன் கை நழுவி போய்க் கொண்டிருந்தான். இன்னொரு பக்கம் அவளுடைய இடுப்பு வலி அதிகரித்து கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாமல் போனதில் அம்மா என்று கண்ணீருடன் வாய்விட்டு புலம்பினாள் வந்தனா. அந்த நிலையில் அவளால் காரை கிளப்ப முடியவில்லை. வலியின் தாக்கத்தில் கண்மூடி அரைமயக்க நிலைக்கு போனவளின் மனதில் காதல்ங்கிறது இதுவரைக்கும் தான் என்ற கரிஷ்மாவின் குரல் கேட்டது. இதற்கு மேல் அவளின் காதல் இல்லை என்பதில் அவள் மனதில் இருந்த அளவுக்கு துக்கம் இருந்திருக்காது என்பதை அன்றுதான் அவள் உணர்ந்தாள். வந்தனா! கதிரவனின் குரல் கேட்டது. கார் கதவை பதட்டத்துடன் திறந்தவன் அரைமயக்க நிலையில் அரற்றி கொண்டிருந்தவளை பதற்றத்துடன் அள்ளிக்கொண்டான். அவனுடைய காரின் பின் சீட்டில் வந்தனாவை பத்திரமாக அமர வைத்துவிட்டு வந்தனாவின் காரை பூட்டி சாவியை கையில் எடுத்துக்கொண்டான். அவனுடைய காரில் ஏறி அசுர வேகத்தில் காரை ஓட்டினான். முடியலையே வந்தனா பின் சீட்டில் புரண்டு தவித்தாள். அதற்குள் கமலினியின் மருத்துவமனையின் வளாகத்துக்குள் கார் நுழைந்து விட்டது. காரை நிறுத்திய கதிரவன் மனைவியை கையில் ஏந்தி கொண்டு வேகமாக படிகளில் ஏறி ஓடினான். அவன் வந்த வேகத்தை பார்த்த கமலினி நர்ஸ் என்று கூவினாள். அடுத்த சில நொடிகளில் வந்தனா டெலிவரி அறைக்குள் அனுமதிக்கப்பட்டாள். கதிரவன் கண்கள் சிவக்க அறைக்கு வெளியே குறுக்கு நெடுக்குமாக நடந்தபடி இரண்டு பக்க வீடுகளுக்கு போனை போட்டான். மாப்பிள்ளை என்னாச்சு? வந்தனா எப்படி இருக்கா? பதறியபடி பாஸ்கரனும் மாலதியும் ஓடி வந்தார்கள். வீட்டிலே தான் இருந்தா கதிர், கோவிலுக்கு போகிறேன் தோட்டக்காரனிடம் சொன்னாலாம். இப்ப என்னடானா டெலிவரிக்கு அட்மிட் ஆகியிருக்கா. என்னடா கதிர் இதெல்லாம்? வாணி வந்தனாவுடன் இதைத்தான் கேட்டாள். சாணக்கியன் அவசர மீட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு அங்கே பிரசன்னமாயிருந்தார். வந்தனா எதுக்காக மகாபலிபுரத்துக்கு வந்தா? கதிரவனின் மனதில் அந்த கேள்விதான் உறுத்தி கொண்டிருந்தது. ஆனாலும் அவன் மனைவியை விட்டு கொடுக்காமல், நான் தாம்மா அவளை கோவிலுக்கு வர சொன்னேன், வந்தவளுக்கு டெலிவரி பெயின் வந்துருச்சு என்று மாற்றி யோசித்து பதில் சொன்னான். குவா குவா குழந்தையின் அழுகுரல் அனைவரின் மனதிலும் நிம்மதி வந்தது. நர்ஸ் அழகான ஆண் குழந்தையுடன் வெளியே வந்தாள். கங்க்ராச்சுலேஷன், களைத்து போன முகத்துடன் சொன்னாள் டாக்டர் கமலினி. Thanks doctor. கதிரவனின் குரல் தளதளத்தது. It's all right முறுவலித்தபடி டாக்டர் கமலினி போய்விட்டாள். நர்ஸ் குழந்தையை குளிக்க வைத்து வந்தனாவின் அருகில் இருந்த தொட்டிலில் படுக்க வைத்தாள். குடும்பத்தினர் வந்தனாவை சூழ்ந்து கொண்டார்கள். கண்மூடி மயக்க நிலையிலிருந்து விலகாமல் இருந்தாள் வந்தனா. குழந்தையின் கைவிரல்களை பிடித்து முத்தம் கொடுத்துவிட்டு வந்தனாவின் கைவிரல்களை பற்றியபடி அங்கேயே உட்கார்ந்து விட்டான் கதிரவன். வந்தனா கண் விழித்தவுடன் ஆளுக்கு ஒரு குரலில் அனைவரும் நலம் விசாரித்தார்கள். குழந்தையை அவளிடம் காட்டினார்கள். வந்தனாவின் முகத்தில் சோகம் கலந்த வெளிச்சம் பரவுவதை யோசனையுடன் கவனித்தான் கதிரவன். விட்டுவிட்டு வந்த மீட்டிங்கை தொடர வேண்டிய நிர்பந்தத்துடன் சாணக்கியன் கிளம்பி போனார். போட்டது போட்டபடி போட்டுவிட்டு வந்ததால் அஞ்சனாவுக்கு விவரம் சொல்லி அவளையும் அழைத்து கொண்டு வீட்டையும் பூட்டிவிட்டு வர வேண்டும் என்ற காரணத்துடன் பாஸ்கரனும் மாலதியும் கிளம்பி போனார்கள். அதே காரணத்தை சொல்லி வீடு வரைக்கும் போய்விட்டு வந்து விடுவதாக சொல்லிவிட்டு வாணியும் கிளம்பி போனாள். தனிமையில் விடப்பட்ட கதிரவனும் வந்தனாவும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். வந்தனாவின் முகத்தில் கைபொருளை இழந்துவிட்ட துக்கம் குமுறி கொண்டிருந்தது. அது கதிரவனை உறுத்தியது. என்னடி புருவங்களை முடிச்சி முடிச்சிட அவன் கேட்டான். வீட்டில் அம்மா கிட்டையும் சொல்லி சொல்லாம தோட்டக்காரங்கிட்ட கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு காரை எடுத்துக்கிட்டு வந்திருக்க. கோவில் என்ன மகாபலிபுரத்திலேயா இருக்கு? கதிரவனின் கோபத்தில் வந்தனா அவனையே இமைக்காமல் பார்த்தாள். அவள் பார்வையில் அவன் திகைத்தான். என்ன வந்தனா? கடைசியில் அவ சொன்னது உண்மையாயிருச்சுல. உங்க காதல்ங்கிறது இது வரைக்கும் தானே? எது வரைக்கும் டி? நான் கன்சீவ் ஆகிற வரைக்கும்.
அடிச்சென்னா பாரு, பச்சை உடம்பாச்சேன்னு பார்க்கிறேன். அறிவோட தான் பேசுறியா? இதை நான் சொல்லலை, கரிஷ்மா சொன்னா. அவ கூட ஹாஸ்பிட்டல் வாசலில் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணினா சொன்னா. நீங்களும் அதை மறுக்கலை. உன் தலை அறிவு கெட்டவளே. ஹாஸ்பிட்டல் வாசலில எவனாவது ரொமான்ஸ் பண்ணுவானாடி? அதுக்காக தான் மகாபலிபுரம் ரிசார்ட் வரைக்கும் போனீங்களா? ஓ, கதிரவனின் குரல் ஆழ்ந்து ஒலித்தது. நீ அதுக்காக தான் என்னை ஃபாலோ பண்ணினியா வந்தனா? எப்படி உன்னால் அப்படி நினைக்க முடிஞ்சது? பேசாதீங்க. பேசுவேன். என் மேல குற்றம் இல்லைங்கிறப்ப நான் பேசித்தானே ஆகணும். வந்தனா, ஹாஸ்பிட்டல் வாசலில் நான் காரை எடுக்க போனேன். எதிரே கரிஷ்மா வந்தா. என்ன இந்த பக்கம்னு கேட்டேன். யாரோ ஒரு ரிலேட்டிவ்ஸ் இங்கே அட்மிட் பண்ணி இருக்கிறதா சொன்னான். அது அவளோட நான் டைமை ஸ்பெண்ட் பண்ணதா ஆகுமா? ஆனால் மகாபலிபுரம் அவ சொன்னாலே, அந்த வீக்கெண்டு நீங்கள் அவ கூட ஸ்பெண்ட் பண்ண போகிறதா சொன்னாலே. எனக்கே அது புரியலை. ஈசிஆர் ரோட்டில் எனக்கு வேலை இருந்தது. அதனால் அந்த பக்கமாக காரை விட்டேன். வழியில் இவன் நின்றுக்கிட்டு இருந்தா. என்னன்னு கேட்க காரை நிறுத்தினேன். அவ கார் ரிப்பேராம். ஃப்ரெண்ட்ஸோட மகாபலிபுரம் ரிசார்ட்டுக்கு வந்தாளாம். அங்கே ட்ராப் பண்ணினா அவ ஃப்ரெண்ட்ஸோட காரில் ரிட்டர்ன் ஆகிருவேன்னு சொன்னான். ஓகேன்னு ட்ராப் பண்ண போனேன். அந்த ரிசார்ட்டுக்கு பக்கத்து ரிசார்ட்டோட வாசலில் என் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் நின்றிருந்தார். இறங்கி அவர்கிட்ட போய் பேச போனேன். திரும்பி வந்து பார்த்தா உன் காரு நிற்கிது. என்னடான்னு உள்ளே பார்த்தா நீ இருக்கிற. இந்த நிலைமையில் அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கலாமாடி? அவ சொன்னாலே நீங்க என் காதலை மறந்துடுவீங்கன்னு சொன்னாலே, அதுக்கேற்றார் போல நீங்களும் விலகி இருந்தீங்களே. வந்தனா திணறினாள். முட்டாள், நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிற பெண்டாட்டியை எவனாவது டிஸ்டர்ப் பண்ணுவானாடி? இதையெல்லாம் விடு. நான் உன்னை விட்டு விலகி போனா நீ இந்த அளவுக்கு துடிப்பியா? இதிலிருந்தே உன் மனசுல என் மேல இருக்கிற அளவு கடந்த காதலை நீ புரிஞ்சிக்கலையாடி வந்தனா? கதிரவனின் கேள்வியில் வந்தனா திகைத்து விழித்தாள். அவள் சொல்வது உண்மைதானே? அப்படியென்றால் அவன் மீது வெறுப்பும் கோபமும் இருப்பதை போல அவளது அடிமனது வேஷம் போடுகின்றதா? ஆமாண்டி என் செல்ல பொண்டாட்டி. கதிரவன் சிரித்தான். காதல் என்கிறது கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்பது வந்தனா. அது உடல் சார்ந்ததில்லை, மனம் சார்ந்தது. குழந்தை உண்டானவுடன் காதல் குறைஞ்சிரும்னா உன் தாத்தா பாட்டியுடன் என் தாத்தா பாட்டியும் இணை இன்னைக்கும் கொஞ்சி குழாவுக்கிறாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? உன் அப்பா அம்மாவும் என் டாடி அம்மாவும் ஒருத்தர் மேல ஒருத்தர் காட்டுற பிரியத்துக்கு அடிப்படை என்ன? குற்றாலத்திலே உன் சித்தப்பா கூட இருந்த உன் சித்தியோட முகம் மலர்ந்து போகுதே, அவங்க என்ன டீனேஜில் இருக்கிறாங்க? வந்தனாவுக்கு புரிந்தது. காதல் என்பது எதுவரைக்கும் என்ற கேள்விக்கான பதில் அவளுக்கு கிடைத்து விட்டது. அவள் மனதில் கதிரவனின் மேலிருக்கும் அளவு கடந்த காதலை அவனது காதல் இறுதி வரைக்கும் நிலைத்து நிற்கும் என்ற உண்மையில் ஆயிரம் கரிஸ்மாக்களை எதிர்த்து நிற்கும் வல்லமை அவளுக்கு வந்தது. அத்தான் அவள் கதிரவனிடம் கரம் பற்றினாள். என் மகனையா கூப்பிட்ட? தொட்டியில் கிடந்த குழந்தையை காட்டினான் கதிரவன். பழைய நினைவில் குறும்பு மலர அவன் கையை கிள்ளினாள் வந்தனா. முற்றும். இத்துடன் காதல் என்பது எதுவரை கதை நிறைவு படைகிறது.
அடுத்த கதையை கேட்குறதுக்கு தயாராக இருங்க. நன்றி. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.